Hi Sadhayam Star viewers, இன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எஸ்பெஷலி டிஜிட்டலைசேஷன், ஆன்லைன் டிரான்சாக்ஷன், அதுக்கப்புறமா பிட்காயின், டிஜிட்டல் மணி, அப்புறம் பேங்கிங், ஏடிஎம், அதுக்கப்புறமா லைக் மிஷின் லேர்னிங், எந்த ரொபாட்டிக்ஸ். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு க்ரோ ஆயிருக்கு, இன்னைய காலகட்டத்தில் வந்து இது எந்த அளவுக்கு ஹியூமன்ஸ்க்கு வந்து வேல்யூ ஆட் பண்ணுது, அண்ட் மூவிங் ஃபார்வர்ட் இது எந்த அளவுக்கு வந்து நம்மளோட டே டு டே லைஃப்ல வந்து எந்த அளவுக்கு இன்டகிரேட் ஆக போகுதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ரெவல்யூஷன், இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒதுக்கப்பட முடியாத, இல்லைன்னா தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா வந்து மாறும். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சந்திச்சிருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம பணத்தை வந்து பாக்கெட்ல இல்லை பையில வச்சு நம்ம எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து அந்த பணத்தை வந்து குறி வச்சு சில பேர் வந்து பிக் பாக்கெட் அடிப்பாங்க. இது ஒரு வகையான ஸ்கேமா இருந்தது. இன்னும் அந்த காலம் மாறி அதுக்கப்புறமா டிஜிட்டல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மூலமாக திருட்டு, ஏடிஎம் கார்டை திருடிட்டு கொண்டு போகிறது, ஏடிஎம் பின் திருடிட்டு போகிறது, அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸை வாங்குறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ இன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் இது பண்ணி ஹேக் பண்ணுறது, நம்ம கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸை ஹேக் பண்ணுறது, இல்லைன்னா நம்ம பண்ணுற ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக ஹேக் பண்ணுறது, நம்மளுக்கு ஃபிஷிங் மெசேஜ் இல்லைன்னா ஸ்கேம் மெசேஜ் அனுப்பிச்சு அது மூலமாக கிரெடென்ஷியல்ஸ் ஹேக் பண்ணுறது, இந்த மாதிரி digital theft, digital ஃப்ராட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஜிட்டல் ஐடென்டிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டலில் தான் வச்சிருக்கோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து டிஜிட்டல் வாலெட்ஸ் இருக்கு, டிஜிலாக்கர்ஸ் இருக்கு, நம்மளோட ஆதார், அதுக்கப்புறமா அதில் வந்து நம்மளோட என்ன சொல்றது கைரேகை, இது எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஐடென்டிட்டியே இன்னைக்கு வந்து ஒரு டிஜிட்டலைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ஐடென்டிட்டியை திருடக்கூடிய அளவு கூட இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அண்ட் ஏஐயோட க்ரோத் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஏஐல பார்த்தீங்கன்னா முகத்தை மாற்றி வச்சுட்டு மாஃப் பண்ணி ஸ்கேம் பண்ணுறது, அது மாதிரி வீடியோ ஸ்கேம் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய digital theft and digital scams இல்லைன்னா டிஜிட்டல் ஃப்ராட்ஸ் வந்து நிறையா இன்னைய காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. அண்ட் மூவிங் ஃபார்வர்ட் இது வந்து இன்னும் பரவலாக இருக்கும். இதுக்குன்னு நிறைய சட்ட திருத்தங்கள் வரும், இதுக்குன்னு புதிய ஜாப் மார்க்கெட் ஓப்பன் ஆகும், நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸும் இருக்கு. அதே சமயம் வந்து இதில் நிறைய செட்பேக்ஸும் இருக்கு. ஓகே, இதெல்லாம் நம்ம சொல்லியாச்சு. அப்போ இதை வந்து ஜோதிட ரீதியா ஒரு தனிநபர் ஜாதகத்துல இந்த டிஜிட்டல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து யார் யார் மேற்கொள்வார்கள், அதை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அதுதான் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நான் பேச போறேன். அப்போ நான் முன்னாடியே சொல்லிட்டேன், டிஜிட்டல் மணி டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், இல்லை டிஜிட்டல் ஐடென்டிட்டி தெஃப்டாக இருக்கட்டும், இல்லை media டிஜிட்டல் media ஸ்கேம்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லையா உங்கள் டிஜிட்டல் கண்டென்ட், ஓகேங்களா, உங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் தெஃப்டாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா the main காரகா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். புதனோட இன்வால்மெண்ட் இதில் 100% இருக்கும். சரி, புதனோட இன்வால்மெண்ட் இருக்கும்னு நம்ம சொல்லியாச்சு. புதனை தாண்டி வேற என்னென்ன கிரகம் இதில் மெயினாக இருக்கும்னா, சரி, புதனோட இன்வால்மெண்ட் கூட ஒரு முக்கியமான ஒரு கிரகம் இது கூட சேர்ந்து இருக்கணும். அந்த கிரகம் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் நான் சொல்ற மேற்படி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரு மனிதன் வந்து பாதிக்கப்படுவார். ஓகேங்களா? ஸோ அது எந்த கிரகம்ன்றது வீடியோ போக போக நான் சொல்றேன். அப்போ இந்த புதன் வந்து எந்தெந்த வீட்டில் இருக்கணும்? பொதுவாக வந்து இந்த புதன் வந்து காலபுருஷனுக்கு 6, காலபுருஷனுக்கு 8, காலபுருஷனுக்கு 12, ஓகேங்களா, காலபுருஷனுக்கு 11 இந்த வீட்டில். ஓகேங்களா? அதாவது காலபுருஷனுக்கு 6, 8, 11, 12 இந்த வீட்டில் இருக்கணும். இல்லைன்னா லக்னத்துக்கு 6, 8, 11, 12 இருக்கணும். இதுதாங்க பேசிக் ரூல். ஓகேங்களா? ராசி சார்ட், அதாவது லக்ன சார்ட் D1 சார்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன் வந்து லக்னத்துக்கு 6, 8, 11, 12 முக்கியமா இந்த வீட்டிலலாம் இருந்ததுன்னா உங்க புதன் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஃப்ளிக்ஷன் ஸ்டேட்ல இருக்கு, அஃப்ளிக்டடா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். புதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இன்னொன்று வந்து இப்போல்லாம் டிஜிட்டல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்றாங்க. அதாவது பிட்காயின்ஸா இருக்கட்டும், அசட்ஸா இருக்கட்டும், இப்போ நம்ம டிஜிட்டல் அசட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஓன் பண்றாங்க. அப்போ அந்த டிஜிட்டல் அசட்ஸ் பேஸ்டு பிரச்சனைகள் எப்போ வரும்னா 4ல புதன் இருந்தா கூட அந்த டிஜிட்டல் பேஸ்டு அசட்ஸ் வரும், அந்த பிரச்சனைகள் வரும். சரி, புதன் இருந்தா மட்டும் போதுமா, வேற என்ன வேணும்? இல்லை நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல தானே புதன் இருக்கும். ஸோ புதன் இருந்தா மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. புதன் கூட மிக முக்கியமான கிரகமான rahu சேர்க்கை இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா புதன் கூட வந்து 6, 8, 11, 12 அதிபதிகள் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா எஸ்பெஷலி புதன் கூட வந்து 11ஆம் அதிபதி சேர்க்கை இருக்க வேண்டும். இப்படி ஒரு காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து 100% அந்த digital theft, digital fraud, இல்லைன்னா digital Scam, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அந்த ஜாதகர் அனுபவிப்பாரு. ரொம்ப முக்கியமா பார்க்க போனா mercury rahu காம்பினேஷன், mercury வீட்டில் rahu இருக்கிறது, இல்லை rahu வீட்டில் mercury இருக்கிறது, mercury rahu ஒன்று சேர்ந்து இருக்கிறது, இவங்க ரெண்டு பேரும் லக்னத்துக்கு 6, 8, 12 இருக்கிறது, இல்லைன்னா 6, 8, 12 ஆமா அதிபதியோட இணைவு பெற்று இருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஜாதகர்கள் வந்து இந்த பிரச்சனைகள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் பேசிக் ரூல். அதுக்கப்புறமா நீங்க வந்து அந்த ஸ்ட்ரென்த் வச்சு அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பிளானட்டரி ஸ்ட்ரென்த் பார்க்கணும், ஷத்வல் பார்க்கணும், அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஆஸ்பெக்ட்ஸ், கன்ஜங்ஷன்ஸ், நிறைய பேராமீட்டர்ஸ் பார்க்கணும். But on the basic level, மிக ரொம்ப பேசிக்கான அடிப்படையில் எப்படி பார்க்குறது, என் சார்ட்டை பார்த்த உடனே என் சார்ட்ல இந்த காம்பினேஷன் இருக்கா இல்லையா அப்படி எப்படி பார்க்கறதுன்னா ரொம்ப சிம்பிள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புதனும் ராகுவும் இணைவு பெற்றிருக்கான்னு பாருங்க, இல்லையா புதனும் 11ஆம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கான்னு பாருங்க, அப்படி இல்லையா ராகுவும் 3ஆம் அதிபதியும் இல்லைன்னா 6ஆம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கான்னு பாருங்க. இதுதான் லாஜிக், ஓகேங்களா? இந்த இணைவு இல்லை இந்த பார்வை வந்து 6, 8, 12லயோ இல்லை 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியோடையோ சம்மந்தப்பட்டிருக்கான்னு பாருங்க. இதுதான் பேசிக். ஸோ இது சம்மந்தப்பட்டாலே ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு டிஜிட்டல் சார்ந்த வந்து ஒரு தெஃப்டோ இல்லை ஒரு பிரச்சனைகளோ இல்லை ஒரு ஸ்கேமோ கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் மூவிங் ஃபார்வர்ட் கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இப்போ இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக கூட இருக்கும். நீங்கள் இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல ஏமாந்து போகிறது, இந்த தப்பான ஓடிபி கொடுத்து ஏமாந்து போகிறது, இதெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க, ஓகேங்களா? இது பேசிக். இப்போ இந்த காம்பினேஷன் கூட நான் வந்து பணத்தின் மூலமாக ஏமாந்து போவேனா, இல்லை வந்து சொத்தின் மூலமாக ஏமாந்து போவேனா, இல்லை நான் மனைவி மூலமாக, சில பேர் டிஜிட்டல் ஆன்லைனில் மேட்ரிமோனி பார்த்துட்டு ஆன்லைனில் பொண்ணை பார்த்துட்டு நான் நேரில் போய் என்ன ஆகிடும்னா ஏமாந்து போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் ஏமாந்து போகிறேன்னா, இல்லை ஆன்லைனில் ஜாபுன்னு சொல்லி ஸ்கேம் பண்ணி என்னை ஏமாத்துறாங்களா அப்படின்னு வரும்போது இந்த காம்பினேஷன் கூட வேற எந்தெந்த பாவம் சம்மந்தப்பட்டிருக்கு, இல்லைன்னா எந்தெந்த பாவம் அதிபதி சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்ற லீட் எடுத்தீங்கன்னா, அப்படின்ற அனாலிசிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். So basically the combination is Mercury and Rahu. So உங்க சார்ட்ல mercury rahu இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ இது எப்ப அதிகமா செயல்படும், இல்லை இதுக்கான பலன் இல்லை இதுக்கான விளைவுகள் எப்ப வந்து ஒரு நபர் ஜாதகம் அதிகமாக பார்க்கலாம்னா, புதன் தசை rahu புத்தி, இல்லை rahu தசை இல்லை புதன் புத்தி, இந்த காம்பினேஷன் வரும்போது இது வந்து தசா அந்த தசால வரும்போதும் பார்க்கலாம், இல்லை அந்த தசா பிரதியந்த தசால வரும்போதும் பார்க்கலாம். ஸோ இதுதான் சூட்சமம். ஸோ இது உங்க சார்ட்ல இருக்கான்னு பாருங்க. ஸோ உங்களோட தனிப்பட்ட அனுபவங்களை நீங்க பதிவு செய்யலாம். உங்க சார்ட் டீடைல்ஸையும் நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். ஒரு நாள் இன்னொரு செக்மெண்ட்ல இன்னொரு காம்பினேஷனோட இல்லைன்னா இன்னொரு பிளானட்டோட நம்ம பார்க்கலாம். மேலும் தகவல்களை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். So until then signing off, this astro Santhosh. உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.